வணக்கம், நான் Krishnaraaj. Time travel வச்சு நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். Time travel using multiple methods, என்னென்ன தியரட்டிக்கல் வேஸ் இருக்கு, இந்த மாதிரி பழைய முறையை பேசியிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து Cherenkov effect அப்படின்னு ஒன்று இருக்கு, இதுக்கும் டைம் டிராவலுக்கும் உண்டான லிங்கை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏற்கனவே இந்த எஃபெக்டை பத்தி நான் இன்டைரக்டா கொஞ்சம் பேசியிருக்கேன். ஸோ ஒரு எலக்ட்ரானை பயன்படுத்தி டைம் டிராவல் பண்ண முடியுமா அப்படிங்கிறதா அந்த சப்ஸ்கிரைபருடைய கேள்வி. ஓகே, ஸோ எலக்ட்ரான் அப்படிங்கிறது சார்ஜ் பார்ட்டிகல் நமக்கு தெரியும். இப்போ நம்மளுடைய உடல் ஆகட்டும், எந்த ஒரு செல் ஆகட்டும், ஒரு ஆட்டம் ஆகட்டும், அதுக்குள்ள இருக்கக்கூடியது கரு, நியூக்ளியஸ், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இதெல்லாமே நமக்கு தெரியும். ரொம்ப டீப்பா அதுக்குள்ள போக தேவையில்ல. இந்த எலக்ட்ரான் அப்படிங்கிறது ஒரு சார்ஜ் பார்ட்டிகல் நமக்கு தெரியும். இந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸை ஒளியோடைய வேகத்தை விட ரொம்ப வேகமா ஹையர் ஸ்பீட்ஸ் அட்டைன் பண்ண வைக்கும் போது, பொதுவா நமக்கு டைம் டிராவல்னா என்னன்னு தெரியும். டைம் அப்படிங்கிறது ஒரு ஹியூமன் கன்ஸ்ட்ரக்டர். இப்போ நம்ம வந்து டைம் டிராவல் பண்ணி பல வருஷத்துக்கு முன்னாடி போக முடிஞ்சா நம்ம பண்ண தவறுகளை திருத்திக்கலாம், இல்லை இந்த குரூப் படிக்காம இந்த குரூப் படிச்சிருக்கலாம், what ever நம்ம என்னென்னலாம் லைஃப்ல மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே டைம் டிராவல் வச்சு பயன் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி ஜஸ்ட் நார்மலா ஒரு காமன் மேனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா அது டைம் லைன்ல பல விஷயங்களை மாத்திரும், அதனால அது சாத்தியம் இல்லை. அண்ட் ஆல்சோ இப்படி ஒரு டிவைஸோ இப்படி ஒரு தியரி இருக்கு, ஆனா பிராக்டிக்கலா இதுக்கான ஒரு கருவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா as per doctor Albert Einstein அவருடைய ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி படி டைம் டிராவல் அப்படிங்கிறது ஒரு ஒளியை விட வேகமான ஒரு ஸ்பீடை அட்டைன் பண்ணும்போது நீங்க ஃபியூச்சருக்கு போக முடியும் அப்படிங்கிறத அவர் சொன்ன அந்த கோட்பாடு. அதை பேஸ் பண்ணி நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன் எல்லாம் நிறைய பேசிட்டாங்க. சரி, இப்போ இந்த எலக்ட்ரானை மட்டும் பயன்படுத்தி எப்படி டைம் டிராவல் பண்ண முடியும்? வெளிப்படையா சொல்லணும்னா எலக்ட்ரானு it's a charge particle. இதை ரொம்ப ஹை ஸ்பீட்ஸ், அதாவது ஒளியோட வேகத்தை விட அதிகமான ஸ்பீட்ஸ்ல ஒரு மீடியமுக்குள்ள, குறிப்பா நியூக்ளியர் ரேடியேஷன், நியூக்ளியர் ரியாக்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ்லாம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வாட்டர் அப்படிங்கிற அந்த மீடியம்குள்ள இந்த எலக்ட்ரான்ஸை ரொம்ப வேகமா செலுத்தும் போது அது ஒரு Cherenkov ரேடியேஷன் அப்படிங்கிற இந்த பிக்சர்ல நீங்க பார்த்துருக்கக்கூடிய ஒரு ப்ளூ கலர் ரேடியேஷனை எமிட் பண்ணும். இந்த ரேடியேஷனை எமிட் பண்றது மூலமா நாம அந்த எலக்ட்ரான்ஸ் வந்து which is charge particle which attains a speed which is more than light. இப்போ வந்து ஒரு நமக்கு தெரிஞ்ச லைட்டோட ஸ்பீட் என்ன? கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர், ஒரு செகண்டுக்குள்ள மூணு லட்சம் கிலோமீட்டர். இந்த மூணு லட்சம் கிலோமீட்டருக்கு ஒரு பார்ட்டிகல் அதை தாண்டி போகுது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். ஒரு நியூக்ளியர் ரேடியேஷன் எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பீடு தான் இந்த Cherenkov effect அப்படின்னு சொல்றாங்க. இது ஒன்றும் புது விஷயம்லாம் கிடையாது. நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்லேயே டிஸ்கவரி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி டிஸ்கவரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நோபல் பிரைஸ்லாம் வாங்கியிருக்காங்க இந்த டிஸ்கவரிக்கு. ஆனா நிறைய பேர் இதையும் டைம் டிராவலையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. டைம் டிராவலுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், ஏன் இதையும் அதையும் கம்பேர் பண்றது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயமா எனக்கு பட்டது அப்படின்னா, கால பயணம் அப்படிங்கிறது ஒரு வெற்றிடத்துல ஒரு வேக்யூம்ல எந்த ஒரு ரெஃபரன்ஸ் இப்ப நான் இருக்கேன்னா நான் எங்க நிக்கிறேன், கடலூர்ல ஒரு பகுதி செம்மண்டலம், செம்மண்டலத்துல குறிஞ்சி நகர், குறிஞ்சி நகர்ல இந்த பில்டிங், இந்த பில்டிங்குள்ள என்னுடைய ரூமு, இந்த ரூமுக்குள்ள நின்று நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இது ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட். இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ல எதுவுமே இல்லாம, ஒரு மீடியம்ல எதுவுமே இல்லாம வெற்றிடம் வேக்யூம்ல எலக்ட்ரான் இல்ல any particle which attains a speed greater than light, ஒளியோட வேகத்தை விட ரொம்ப ஸ்பீடா ஒரு பார்ட்டிகல் ஒரு வேக்யூம்ல டிராவல் பண்ணும்போது மட்டுமே காலப்பயணம் சாத்தியம்ங்கிறது தான் ஐன்ஸ்டீனுடைய ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. இந்த Cherenkov எஃபெக்ட்ல ஒரு வாட்டர் மாதிரியான, வாட்டர் மாதிரிலாம் இல்ல, வாட்டர் அப்படிங்கிற ஒரு மீடியம்குள்ள எலக்ட்ரான் ஹை சார்ஜ் பார்ட்டிகல்ஸை நீங்க நியூக்ளியர் ரேடியேஷனுக்கு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா ஒளியை விட வேகமான வே ஒரு ஸ்பீடுக்கு நீங்க புல் புஷ் பண்ணும்போது அது ஒரு ப்ளூ கலர் ஒரு பூமை கொடுக்குது, ஒரு லைட்டை கொடுக்குது. இதை Cherenkov radiation சொல்றாங்க. மத்தபடி ஒளி அப்படிங்கிற அந்த வேகத்தை அட்டைன் பண்ற எல்லா விஷயத்தினாலையும் எல்லா இடங்கள்லையும் Time travel பண்ண முடியும்னு சொல்றது ஒரு மித். இது ஒரு புது விஷயமாவும் நிறைய பேருக்கு பகிரப்பட வேண்டிய ஒரு விஷயமாவும் இருக்கிறதுனால நான் இங்க பேசுறேன். Time டிராவல்ங்கிறது ஒரு ஃபேண்டசி தான், ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் தான். ஆனா அந்த Time travel சாத்தியப்படுத்துறதுக்கான பல்வேறு வழிகளை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த Cherenkov எஃபெக்ட்ங்கிறது Time டிராவலுக்கான வழி இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. இதை பத்திய உங்களுடைய கருத்துக்களை ஆக்கப்பூர்வமான முறையில கொடுங்க. இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி.